வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம வீடியோ கால் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, போகலாமா வீடியோக்குள்ளே?
போலாம்.
வாங்க மக்களே, வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, என்ன வீடியோ?
வியாபாரத்தை பற்றி சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்க, நீங்களே சொல்லுங்க.
இன்றைக்கி நம்ம வியாபாரத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து என்ன வியாபாரம் பண்ணுறோம் உங்களுக்கு தெரியும். ஸ்கிராப் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், நான் போட்டோ போடுறேன் பாருங்கள். நம்ம ஆறுமுகம் இரும்பு கடைன்னு போட்டிருந்தோம். இப்போ வந்து நம்ம அந்த வியாபாரத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஃபோன் நம்பரு பார்த்துக்க, இந்த ஃபோன் நம்பரு எல்லாமே இதில் இருக்கும், பார்த்துங்க. வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அப்புறம் நம்ம ஃபோன் நம்பரும் இருக்குது. அப்புறம் கீழே என்னென்ன பொருள் வாங்குறேன்னு போட்டிருப்பேன். உங்கள் இடத்துக்கே வந்து வாங்கு வாங்கிக்கிறோம், பார்த்துங்க. ஓகே, பார்த்துருப்பீங்களா நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, பார்த்துட்டிங்களா? எதுக்குன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நானும் என் ஒய்ஃபும் போய் நானும் என் ஒய்ஃபும் போய் நல்லா எல்லா ஊர்லேயும் போய் எடுத்துகிட்டு இருக்கிறோம், வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதோடய வீடியோலாம் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நிறையா பார்த்துருப்பீங்க. அதான் அதை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம என்ன தொழில் முதல்ல பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு, நம்ம வந்து இரும்பு வியாபாரம் பண்ணுறோம். இரும்பு வியாபாரம்னா பழைய இரும்பு, பித்தளை, காப்பர், அலுமினியம், அப்புறம் பிளாஸ்டிக், அப்புறம் எது உங்களுக்கு தேங்காய் தொட்டி, உங்கள் வீட்டில் யூஸ் ஆகாத தேங்காய் தொட்டி, டயரு, அப்புறம் எல்லாமே பேட்ரி, உங்கள் வீட்டில் ஓடாத ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் உள்ளூர்லேயும் எடுக்கிறோம், வெளியூரில் வந்து எடுக்கிறோம். அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். அது அதுக்காக தான் இந்த மாதிரி நாங்கள் இப்போ வீடியோ எடுத்து சொல்கிறோம். என்னடா நம்ம வீடியோ வந்து போட்டுருக்குறாங்க, அங்கங்கே வியாபாரம் பண்ணுறேங்கிறாங்க, சும்மா வீடியோ போட்டிருக்கிறாங்க, என்ன அப்படின்னு நினைப்பீங்க. எதுக்கு போடுறேன்னு நினைப்பாங்க சில பேர். அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் நமக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் தெரியும் நம்ம என்ன வியாபாரம் பண்ணுறோம், எதுக்கு போகிறோம், வியாபாரம் பண்ணுறோம் தெரியும். ஆனால் தெரியாதவங்களுக்கெல்லாம், புதுசாக வரவங்களுக்குலாம் தெரியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே மக்களே, நம்ம இப்போ வந்து பழைய இரும்பு எல்லாமே எடுக்கிறோம் இல்லையா? அது என்னென்ன வேணும்னு பார்த்துட்டிங்கன்னா, இரும்பு, அப்புறம் தகரம், பிளாஸ்டிக், அட்டை, பேப்பர், நியூஸ் பேப்பர், இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் எடுக்கிறோம். அந்த மாதிரி எல்லா இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் எடுக்கிறோம் மக்களே. நாங்கள் உள்ளூரில் இருந்ததுன்னா உங்களுக்கு ரேட்டு நல்ல ரேட் எடுத்து தருவோம். வெளியூர் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ரேட்டு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படி கம்மியாக எடுக்க முடியும். ஏன்னா வண்டி வாடகை இருக்குது, ஆள் கூலி இருக்குது. அப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கு வியாபாரத்துக்கு ச போனோம்னா எங்கள் எங்கள் எங்களுக்கு ஒரு ஆயிரரூவானா ஆயிரரூவா சம்பளம் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரரூவா வந்து இருந்தால் தான் நாங்கள் தொழில் பண்ண முடியும். அது போக சாப்பாடு செலவு இருக்குது, இங்கேருந்து போகிற வர போக்குவரத்து செலவு இருக்குது, நிறையனா இருக்குது. அதனால் வெளியூராக இருந்தால் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாக கொடுங்க. ஏன்னா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாக கொடுக்கறனால உங்களுக்கு ஒன்றும் அது பெருசாக தெரியாது. ஏன்னா உள்ளூராக இருந்தால் அந்த ரெண்டு ரூபா உங்களுக்கு நான் சேர்த்து எடுத்துக்கலாம். ஆனால் வெளியூராக இருக்கும்போது ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாக தான் எனக்கு எடுக்க முடியும். அதுக்காக சொல்கிறேன். ஆனால் வெளியூராக இருக்கிறவங்க வந்து தயவுசெய்து சொல்கிறேன், டன் கணக்காக ஒரு ஆயிரம் கிலோக்கு மேலே இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா கம்மியாக எடுத்தால் வண்டி வாடகை கூட வராது. அது எடுத்துகிட்டு வந்து இப்போ நூறு கிலோ கொடுக்குறீங்க, நூறு கிலோக்கு எனக்கு ஒரு ரெண்டு ரூபா லாபம் கிடைக்குதுன்னா என்னாச்சு நீங்களே சொல்லுங்கள். நூறு கிலோக்கு எங்களுக்கு இரநூறுவா கிடைக்கும். இரநூறுவாய்க்கு எப்படி வண்டி வாடகை கொடுத்து நாங்கள் சம்பளத்தை போட்டு செலவு பண்ணி வந்து என்ன பண்ண ஒன்றும் கிடைக்காது. மேக்ஸிமம் ஒரு ஆயிரரூவா இருந்ததுன்னா, மேக்ஸிமம் ஒரு ஆயிரம் கிலோ மேலே இருந்ததுன்னா ஏதோ எங்களுக்கு வாடகைக்காவது வரும். அதுக்காக சொல்கிறேன். ஓகே மக்களே, இப்போ வந்து நாங்கள் ஒய்ஃபு நான் வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கிறத பார்த்தீங்க, அதை பற்றி பேச போகிறோம். முதல்ல நாங்கள் உடுமலைப்பேட்டை போயிருந்தோம், திருப்பூர் போயிருந்தோம், அன்னூர் போயிருந்தோம். இப்போ கூட ஒரு வியாபாரத்துக்கு தான் அன்னூர் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த வியாபாரம் செட் ஆக மாட்டேங்குது. எதனால் செட் ஆக மாட்டேங்குது?
ரேட்டு ரேட்டு ஒத்து வர மாட்டேங்குது.
ரேட்டு பொருள் வந்து ஓகே, ஆனால் ரேட்டு செட் ஆக மாட்டேங்குது. ஆனால் அது வந்து ஸ்கிராப் வியாபாரம், ஸ்கிராப்புக்கு போகிற இதே கிடையாது. அது வந்து உருப்படிக்கு போகிற பொருள். அதனால தான் அது ரேட்டு செட் ஆக மாட்டேங்குது. அடுத்து
உருப்படின்னாக்கா அது வந்துட்டு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க.
யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு செட்டு போடுறதா இருந்தால் அந்த இது வந்து ஆங்கிளில் வச்சு செட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பொருளை வந்து ஸ்கிராப் ரேட்டு கேட்குறாங்க, அது செட் ஆக மாட்டேங்குது. அப்புறம் நாங்கள் ரெகுலராக இந்த போடுறோம் பாருங்கள், சைடில் போடுறோம் பாருங்கள், இந்த இந்த மாதிரி பிளாஸ்டிக் போர் மோட்டருக்கு வர பிளாஸ்டிக், இந்த பிளாஸ்டிக் பார்த்தீங்களா போட்டிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி என்ன இதுக்கு யூஸ்க்கு வருதுன்னா, இது வந்து இந்த போர் மோட்டருன்னு தெரியும் உங்கள் வந்து வய வயல்வெளிக்கெலாம் வரும் இந்த போர் மோட்ரு. தண்ணி வந்து கீழே இருக்கிற தண்ணி வந்து மேலே இழுத்து கொடுக்குறது. அந்த மோட்ரு வரும், ஸ்டீல் பாடி மாதிரி வரும். ஓகே, அந்த அந்த ஸ்டீலு வந்து நாங்கள் எடுக்கிறோம். அந்த ஸ்டீலோட அந்த ஸ்டீலுக்கு வர பைப்பு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்புக்குள்ளே இந்த பிளாஸ்டிக் இருக்கும். அந்த பிளாஸ்டிக்கை நாங்கள் எடுக்கிறோம். அதுதான் இந்த பாருங்கள், இந்த மோட்ரு தான், இந்த தண்ணி மோட்ரு பார்த்தீங்களா? இது இந்த மாதிரி தண்ணி மோட்டர்லாம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் உடச்சி உள்ளே இருக்கிற பிளாஸ்டிக் எடுத்துருவோம், ஸ்டீல் எடுத்துருவோம். அது வந்து உடச்சி வச்சுருப்பாங்க சில பேர் பாருங்கள், இந்த மாதிரி லூஸ்லேயும் வச்சுருப்பாங்க. நாங்கள் லூஸ்லேயும் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் மா கை மாற்றி விட்ருவோம். எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து த அதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வச்சு ஒரு ஏதோ எங்களுக்கு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா சேர்த்தி கிடைக்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் நிறையா சேர்த்தி வச்சு நாங்கள் போட்டால் தான் எங்களுக்கு எங்களுக்கு கிலோவுக்கு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கிடைக்கும். அதனால் எடுத்துகிட்டு ஒரு ஒரு அரை டன்னு ஒரு நா முந்நூறு கிலோ நானூறு கிலோ அந்த மாதிரி எட்டு வந்தாலுமே எங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் கொண்டு வந்து சேர்த்தி வச்சு ஒரு ரெண்டு டன்னு மூணு டன்னு நாலு டன்னு இந்த மாதிரி வந்தால் தான் நாங்கள் சே கொடுப்போம். மொத்தமாக கொடுத்தா தான் எங்களுக்கு ஒரு ஒரு ரூபா சேர்த்தி கொடுப்பாங்க. அதனால் தயவுசெய்து சொல்கிற மக்களே, வெளியூர்காரங்க இருந்தால் பிளாஸ்டிக் இந்த ஐட்டம் இருந்ததுன்னா ஒரு அரை டன் வரைக்கும் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் எடுத்துக்கிறோம். இந்த இந்த ஐட்டம் மட்டும், இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் மட்டும் ஒரு அரை டன் இருந்தாலும் எடுத்துக்கிறோம். ஆனால் நூறு இரநூறு கிலோ இருந்தால் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம் தான். இருந்தாலும் நீங்கள் அலை கூப்பிடுங்க, நான் முடிஞ்சளவு பார்க்குறேன், ட்ரை பண்ணி. எதாக இருந்தாலும் பாருங்கள், கூப்பிடுங்க, இந்த நம்பர் கூப்பிடுங்க, கீழே கொடுக்குற பாரு, இதாக தான் கொடு கூப்பிடுங்க, இந்த நான் கீழே கொடுக்குறேன் பாருங்க நம்பரு, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணி கேளுங்க, விசாரிங்க, நான் சொல்கிறேன். ஓகே, அதுக்கு தான் இந்த வீடியோ. எங்கள் ஒய்ஃபு வந்து என் கூட வரனால அவங்க என்னென்ன கஷ்டம் அனுபவிக்கிறான்னு கேட்கலாம், இருங்க. கூட வந்து ஒய்ஃப் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்துட்டுருக்குறாங்க. இப்போ ஸ்கூல் லீவுனால வர முடியல, அவங்களால சரியாக வர முடியல. அது எதுனா எப்படி அவங்க கூட வரனால அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குன்னு கேட்கலாம், அவங்ககிட்ட கேட்கலாம். சொல்லுங்கள், சிரிக்காமல் சொல்லுங்கள். நேயர்களுக்கு வந்து கூட வேலைக்கு வரனால என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லுங்கள்.
என்னென்ன பிரச்சனைனாக்கா, எனக்கு என் குழந்தைங்க தான் பிரச்சனை. <clears throat> குழந்தைங்கள சரியா கவனிக்க முடியாம போயிடுது. அப்புறம் நைட் ஆனா வர மணி பன்னெண்டு ஆயிடுது. அது வரையிலும் குழந்தைங்க பன்னெண்டு ஆயிடும்.
பன்னெண்டு பத்தாயிரம் ப பன்னெண்டு பதினொன்றாயிரம் மேக்ஸிமம்.
மேக்ஸிமம் பன்னெண்டு ஆயிடும். பன்னெண்டு ஆயிரும். அது வரையிலும் அத்தை, மாமா பார்த்துக்குவாங்க. இருந்தாலும் பாப்பா வந்துட்டு என்ன கேட்டு அழுவா. ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
பையனும் பாப்பா அழுவாங்க.
பையன் வந்துட்டு விளையாட்டு வாக்குல இருக்கிறதுனால தெரியாது. அப்புறமா கொஞ்ச நேரம் ஆக ஆக அவன் அழ ஆரம்பிச்சிடுறான் அவனுமே. அவனுமே அழ ஆரம்பிச்சிடுறான். அப்புறம் வந்துட்டு இந்த போக வர்ற செலவு, அ சாப்பாட்டு செலவு இதெல்லாம் போக கையில வந்துட்டு வெறும் எழுநூறு ரூபா. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சா, வண்டி வாடகை, வண்டிக்கு பெட்ரோலு, அப்புறமா சாப்பாட்டு செலவு, ஆ டீ செலவு இதெல்லாம் போக மொத்தமா கையில எழுநூறு ரூபா, ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஆயிரரூவா கிடைக்கும்.
ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா.
கிடைக்கிறது பெருசு.
ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிறதே ரொம்ப பெருசு எங்களுக்கு.
ஆனால் எங்களுக்கு அது கூட போதும். ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சாலும் போதும். ஏன்னா நாங்கள் வந்து டெய்லி எங்களுக்கு வியாபாரம் இருந்ததுன்னா அது போதும். ஆனால் டெய்லி எங்களுக்கு வியாபாரம் கிடைக்காது. எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் ஒரு இடத்துல எடுத்தோம்னா, ஒரு பிளாஸ்டிக்கே இந்த பிளாஸ்டிக் இந்த எடுக்கிறோம்னா, இரும்பு எடுக்கிறோம்னா அந்த இடத்துல சேர்றதுக்கு வந்து மேக்ஸிமம் ரெண்டு மாதம் ஒரு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் எடுக்க முடியும். என்ன பண்ணுறதுங்க?
ரெண்டரை மாசம், மூணு மாசம் ஆயிடும். அந்த ஒரு பிளாஸ்டிக் இந்த போடுறோம் பாருங்க, இந்த பிளாஸ்டிக் வந்துட்டு சேர்றதுக்கு மேக்ஸிமம் ஒரு கம்பெனியில வந்துட்டு ரெண்டுலேருந்து மூணு மாசம் ஆகும். ஸோ அது வரையிலும் எங்களுக்கு வந்துட்டு இங்கே லோக்கலில் தான் வியாபாரம் ஆகும். அதனால தான் அவ்வளோ தூரம் போய் எடுக்கிறதுனால ஒரு ஒரு ரூபா லாபம் கிடைச்சா போதும். ஒரு ரூபா லாபத்தை வச்சு தான் நாங்கள் எடுக்கணும். ஏன்னா வண்டி அங்கேருந்து க இப்போ வெளியூர்லேருந்து இங்கே கோயம்புத்தூருக்கு வர கொண்டு வர்றதுக்கு வண்டி வாடகை இருக்குது.
ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரலையும் கேட்குறாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க.
அது ரொம்ப தூரமாக இருந்தால் மூணாயிரம் ரூபா வரலையும், மூணாயிரம் ரூபா கிட்ட கிட்ட கேட்குறாங்க வாடகை. மூணாயிரம் ரூபா இப்போ வாடகையே மூணாயிரம் ரூபா கொடுத்துட்டு வீட்டுக்கு என்னத்தை நாங்கள் கொண்டு வர்றது? அப்புறம் குழந்தைங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சு என்னத்தை வா பண்ணுறது குழந்தைங்களுக்கு? எனக்கும் வண்டி வீட்டு வாடகை இருக்குது, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு பார்க்கணும், குழந்தைங்களுக்கு செலவு இருக்குது, பால் செலவு, அந்த செலவு, இந்த குழந்தைங்க இருக்கிற வீடு சொல்லவே முடியாது, நிறைய செலவுங்க இருக்கும். ஸோ குழந்தைங்க ஒரு பொருள் பார்த்தாங்கன்னா அதை கேட்பாங்க. நம்ம குழந்தைங்க இப்போதைக்கு ரொம்ப இப்போ கேட்குறது கம்மி பண்ணிட்டாங்க. முதல்ல ரொம்ப பிடிவாதம் பிடிப்பாங்க. எனக்கு இருக்கிற என்னோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என் பையனும் பிள்ளையும் நடந்துக்கிறாங்க. அப்படி நடந்துக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்றாச்சும் ஒன்று வாங்கி தரணும் இல்லைங்களா? அதனால தான் நாங்கள் வந்துட்டு ஒரு ரூபா லாபம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி நாங்கள் வந்துட்டு
முடிஞ்ச அளவு எங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா மேலே பார்க்காதீங்க. அந்த ஒரு ரூபாங்கிறது வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும், அது எங்களுக்கு சிறுசு தான் அந்த ஒரு ரூபாங்கிறது.
உங்களுக்கு பெருசாக இருந்தாலும் அது உங்களுக்கு சின்னதாக இருந்தாலும் எங்களுக்கு அந்த ஒரு ரூபா பெருசு. ஏன்னாக்கா அந்த ஒரு ரூபா கிடைச்சாக்கா லாபம், ஒரு ரூபா கிடைச்சாக்கா எங்களுக்கு. ஸோ எங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருக்குது, கடன் கட்டணும், எல்லாமே இருக்குது. ஸோ கடன் வந்துட்டு நான் அடுத்த பட்சம்தான். மெயினாக வந்துட்டு எனக்கு என் குழந்தைங்களுக்கு வேணுன்றது நான் வாங்கி கொடுக்கணும்.
அது இல்லாமல் குழந்தைங்க வந்து ஏங்கிக்கிறாங்க. இப்போ நைட் நாங்கள் லேட்டாக வரனால குழந்தைங்க ரொம்ப ஏக்கமாயிடுறாங்க. அவங்க அம்மா இல்லைன்னா அப்பா இல்லைனாலும் பரவாயில்ல, அம்மா வேணும் அவங்களுக்கு. அம்மாவும் இல்லாமல் தனியாக இருந்தாலும் ரொம்ப கவலை க ரொம்ப கஷ்டப்படுறாங்க குழந்தைங்க அம்மா அப்பா இல்லாமல். ஏன்னா நாங்கள் வர்றதுக்கு நைட்டு பதினொன்று ப பன்னெண்டு ஆயிடுது. அதனால் இப்போ தூங்கிடுறாங்க சில நேரத்தில். என் பையன் தூங்கிறான், புள்ள தூங்காமல் முழிச்சிட்டே இருந்து அழுகுறா. அப்படி என்ன பண்ணுறது, ரோட்டில் வந்து நின்று அழுதுட்டு இருப்பா அப்படி.
ரோட்டில் வந்து நிற்பா.
ஆனால் எங்கள் அம்மா வந்து வே எங்கள் அம்மாவும் வீட்டு வேலைக்கு போகிறாங்க. வீட்டு வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் தான் வருவாங்க. அதனால் எங்கள் அம்மா வந்து பார்த்துக்குவாங்க. பார்த்துட்டு எவ்வளோ நாள் எங்கள் அம்மா பார்த்துக்க முடியும்? பெற்றவங்க இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கலாம், அம்மானால எவ்வளோ பார்க்க முடியும். குறும்பும் பண்ணுவாங்க, சரியான குறும்பு வேறு.
அவங்களுக்கு வயசாயிடுச்சு, முட்டி வலி இருக்கிறதுனால அவங்களால எந்திரிச்சு ஓட முடியாது.
ம்
ஏன்னா என் பையனும் பிள்ளையும் ரொம்ப குறும்பு பண்ணுறாங்க. குறும்பு பண்ணும்போது இவங்களால எந்திரிச்சு டக்குன்னு ஓட முடியாது. அதனாலே இப்போ நான் கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்கேன். ஒரு கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்கேன்,
அதனால தான் உங்களுக்கு சரியாக உங்களுக்கு வீடியோலாம் போட முடிய மாட்டேங்குது அவங்களால. இனி ரெகுலராக முடிஞ்சாலும் போட பார்க்குறா.
போட பார்க்குறேன்.
வியாபாரத்தை பற்றி நிறையா வீடியோ உங்களுக்கு வரும். எங்கள் வியாபாரம்
ஏன்னாக்கா நாங்கள் வச்சிருக்கிறது ஒரு ஃபோன் வச்சுருக்கோம்.
ம்
ஸோ இவர் கொண்டு போயிட்டாருனாக்கா ஃபோனு, எனக்கு வீட்டில் ஃபோன் இருக்காது. ஸோ நான் வீடியோ போட முடியாது, ஃபஸ்ட் ரீசன். நெக்ஸ்ட் வந்துட்டு எனக்கு வந்துட்டு வீடியோ போடலான்னு நினைக்கும் போது பாப்பாவுக்கு வந்துட்டு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிட்டே இருக்கிறா.
உடம்பு முடியாமல் போயிடுது பாப்பாவுக்கும் சரி பையனுக்கும் சரி.
ரெண்டு பேருக்கும் இந்த கிளைமேட் செட் ஆகலை, சுத்தமாக செட் ஆகலை. ஏன்னா அவனுக்கு ஃபிட்ஸ் இருந்ததுனால அவனுக்கு இந்த கிளைமேட்டில் நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். பாப்பாவுக்கு வந்துட்டு இப்போ டைஃபாய்டு வந்து கிட்னி ப்ராப்ளம் ஆகி இப்போ கொஞ்சம் தே தேத்தி விட்டேன். மறுபடியும் பழைய மாதிரி சளி, இருமல் இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம குழந்தைங்கள தான் மெயினாக பார்க்கணும் இல்லைங்களா?
ம் ஓ அதனால் முடிஞ்சளவு மக்களே, எங்களுக்கு தொழிலை வந்து எங்கள் நாங்கள் பண்ணுற தொழிலுக்கு நீங்கள் முடிஞ்சளவு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட வந்து பணம் கொடுங்க, இல்லை அது கொடுங்க இது கொடுங்க நான் கேட்கல. எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குறீங்களா, புதுசாக வரவங்க பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை பழைய ஆளாக இருந்தால் ஒரு லைக் பண்ணி நம்மளுக்கு சப்ஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க பாருங்கள்.
உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன போர் அடிக்கக்கூடாது, உங்கள் சே எங்கள் சேனலை வந்து பார்க்கும்போது போர் அடிக்கக்கூடாது, நல்ல நல்ல வீடியோ போடணும் தான் இந்த மாதிரி வியாபாரத்தை பற்றி கூட போடலான்னு போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ எப்படி பிடிச்சிருக்குதா, நாங்கள் வியாபாரத்தை பற்றி போடுறது பிடிச்சிருக்குதா தான் இருந்தால் நல்லா இருந்துச்சுன்னா இது ரெகுலராக போடலாமா என்னங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, அதுக்காக தான் தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்தவங்க ஷேர் பண்ணி சேனலை பார்க்க சொல்லுங்கள். ஏதோ எங்களை கஷ்டப்படுற ஆளுங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது.
பிடிக்காதவங்க வீடியோ பார்க்காதீங்க. பா வற்புறுத்த கிடையாது.
பிடிக்காதவங்க பார்க்க வேண்டாம், உங்களை வந்து வற்புறுத்த கிடையாது.
நாங்க ஏன் சும்மா பார்த்துட்டு க
சில பேர் வந்து பார்த்துட்டு தப்பாக கமெண்ட் போடுறவங்க இருக்காங்க, அவங்களுக்காக சொல்கிறோம்.
கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ நாங்க வந்துட்டு
நூற்றுக்கு வந்து நூற்றுக்கு வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நூற்றுக்கு ஒரு சதவீதம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட் கமெண்ட் போடுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்காக இது சொல்கிறேன். மீதி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து நல்லா நல் சப்போர்ட் பண்ணுறவங்க தான், நல்லது பண்ணுறவங்க தான்.
எங்களுக்கு வந்துட்டு நல்லதே தான் நினைக்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. எங்கள் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி.
இதே மாதிரி மேலும் மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் கடையை வச்சுட்டு நாங்கள் வியாபாரத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் கடையை வந்து சும்மா தான் இருக்குது. கடையை வந்து நாங்கள் வாடகைக்கு எடுத்து சும்மாவே கிடக்குது. ஆனால் நாங்கள் வெளியே வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
கடைக்கு வந்துட்டு வாடகை நாங்கள் சும்மா தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வாடகை சும்மா தான் கொடுத்துட்டுருக்குறோம்.
கரண்ட் யூஸ் பண்ண கிடையாது. கடையில் உக்காந்து நாங்கள் வியாபாரம் பண்ண கிடையாது. ஏன்னா வெளியே வியாபாரம் பண்ணும்போது நாங்கள் வந்துட்டு கடையை பூட்டி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பூட்டி வச்சாலுமே வாடகை கேட்குறாங்க.
ஏ
கடை எடுத்தாச்சு, நீங்கள் வாடகை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணுன்றாங்க. ஸோ நீங்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு மாதம் ரெண்டு மாசமா ரெண்டு மாதம் கடை கடை எடுத்து ரெண்டு மாதம் ஆச்சு.
அதெல்லாம் வேண்டாம். அதனால் கடை இருந்தாலும் வாடகை கொடுத்தா தீரணும். கடை வந்து வேணும் தான். நம் நம்ம வந்து பொருளை கொண்டு வந்து நம்ம வந்து பொருளை கொண்டு வந்து போட்டு வைக்கிற கடை வேணும்.
வாடகை கொடுக்கட்டும், தப்பு கிடையாது.
அதனால் கடை வாடகை எடுத்து இருக்கிறோம்.
கடை ஓகே, பட் லைட்டு கரண்ட் வந்துட்டு சுத்தமாகவே நாங்கள் யூஸ் பண்ண கிடையாது.
அதுக்கும் கேட்பாங்க. இந்த ஊரில் மினிமம் சார்ஜாவது கேட்பாங்க.
ஒரு மாதம் ஃபுல்லாக நாங்கள் வந்துட்டு கரண்ட் யூஸ் ஆக எங்களுக்கு கரண்ட்டே போடலை கடைக்கு. ஸோ ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் கரண்ட்டு கனெக்ஷன் கொடுத்தாங்க. எரிக்கவே இல்லை கரண்ட். கரண்ட்டுக்கும் பில்லுக்கு கரண்ட் பில்லுக்கும் பணம் கேட்குறாங்க. ஸோ இத்தனை பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. இருந்தாலுமே நாங்கள் வந்துட்டு இந்த வீடியோ எதுக்காக போடுறோம்னாக்கா, எங்களுக்கு எங்களுக்கு எங்களை பிடிச்சவங்களுக்காக நாங்கள் போடுறோம்.
பிடிச்சவங்களுக்காக போடுறோம், அவ்வளோதான்.
பிடிக்காதவங்க தயவு செஞ்சு சொல்கிற வீடியோ பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
ஷிஃப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
ஸோ உங்களை நாங்கள் வந்துட்டு கெஞ்சி கூத்தாடி உங்ககிட்ட நாங்கள் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களுக்கு பணம் கொடுங்க, ஆதரவு கொடுங்க, பணம் கொடுங்க, பிச்சை கேட்க கிடையாது
பிச்சை கேட்க கிடையாது நாங்கள் உங்ககிட்ட. ஸோ பிச்சை கேட்ட மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. அப்புறம் இன்னொன்று, வீடியோ நல்லா வரல, கேமரா சரி சரியில்லை, ஃபோன் புதுசு வாங்கிக்கோங்கன்றீங்க.
அப்படிங்கிறீங்க. ஃபோனு வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இருந்தால் ஏன் ஃபோன் வாங்காமல் இருக்கிறோம்?
ஸோ ஏன் வாங்காமல் இருக்கிறோம்? ஸோ எங்களுக்கு எங்ககிட்ட இருக்கிற எங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வீடியோ போடுவோம். அந்த ஃபோனில் தான் போடுவோம். ஸோ இந்த ஃபோனே பார்த்தீங்கன்னாக்கா நான் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். வாங்கினது தான் நான் வந்துட்டு
இஎம்ஐ இஎம்ஐயில் வாங்கினது இந்த ஃபோனு.
இஎம்ஐயில் வாங்கினது. நான் ஆறு மாதம் சம்பாரித்து
வேவா வேலைக்கு போயிருந்தாங்க. அப்போ வேலைக்கு போய் இந்த ஃபோனை கடனை அடைச்சாங்க.
சொந்த உழைப்பில் நான் வாங்கியிருக்கிறேன் இந்த ஃபோனு, சரிங்களா? ஸோ நான் யாருக்கிட்டையும் பிச்சை எடுக்க கிடையாது, யாருக்கிட்டையும் நான் தட்டி பறிக்க கிடையாது.
நாங்கள் போடுற வீடியோவுக்கு தான் உங்களுக்கு ஆதரவு கேட்குற தவிர இல்லை நாங்கள் வீடியோ போட்டு உங்கள்கிட்ட பணம் கொடுங்க அது கொடுங்க நான் கேட்கவே கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம். தயவுசெய்து நீங்கள் அது ப இதுன்னு சொல்லாதீங்க. முடிஞ்சாலும் ஆதரவு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. பிடிக்கலைன்னா போயிட்டே இருங்க. சிப் சிப் கப் சிப் வீடியோவை சிப் பண்ணி போயிட்டே இருங்க.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற குடும்பமும் நாங்கள் கிடையாது.
வீடியோ வந்து தள்ளி விட்டு போயிட்டே இருங்க சொல்லிக்கிறோம். முடிஞ்சளவு எங்கள் வியாபாரத்துக்கு ஆதரவு கொடுங்க, தொழிலுக்கு ஆதரவு கொடுத்து எங்கள் வீடியோ பார்த்து சப் சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்கள் வியாபாரத்துக்கு ஆதரவு கொடுங்க.
அவ்வளோதான். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு முழுக்க முழுக்க எங்களை பிடிச்ச சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்.
இன்னொன்று நாங்கள் என்னென்ன முதல்ல சொ இன்னும் என்னென்ன எடுக்கிறோம் இன்னொன்று சொல்லிடுறோம். பழைய இரும்பு, அப்புறம் பித்தளை, காப்பர், அலுமினியம், அப்புறம் அட்டை, பேப்பர், பிளாஸ்டிக் அப்படின்னு எல்லாமே எடுக்கிறோம். அப்புறம் யூஸ் ஆகாத வாஷிங் மிஷின், பிரிட்ஜ், டிவி எல்லாமே எடுக்கிறோம். பழைய பொருட்கள், ஸ்கிராப்பில் போடுற பொருள் அனைத்தும் எடுக்கப்படும். டயரு, தேங்காய் தொட்டி எல்லாமே, பால் கவரு எல்லாமே.
பால் கவரு,
ஆனால் உள்ளு இந்த கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கிற சரௌண்டில் இருக்கிற ஆளுங்க வந்து சொன்னீங்கன்னா பக் கொஞ்சமாக இருந்தால் எடுத்துக்கலாம். ஆனால் வெளியூர் நேயர்கள் தயவுசெய்து டன்னுக்கு மேலே, ஒரு டன்னுக்கு மேலே இருக்கணும். ஆயிரம் கிலோக்கு மேலே இருந்தால் சொல்லுங்கள் தயவுசெய்து. கம்மியாக இருந்தால் வர முடியாது. தப்பாக நினச்சிக்காதீங்க நண்பர்களே. ஓகே, இனி எங்கள் சேனலுக்கு ரெகுலராக எங்கள் வியாபாரத்தை பற்றி வியாபாரத்தை பற்றி இனி வந்துகிட்டே இருக்கோம். இனி நான் சமையலே நாங்கள் போட்டுட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும். இனி நல்ல நல்ல கண்டென்ட்ஸ்லாம் வரும். முடிஞ்சளவு நாங்கள் ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்து வாடகைக்கு எடுத்துகிட்டு ரவுண்டிங் போகலான்ட்டு இருக்கிறோம். முடிஞ்சளவு அதுவும் பண் சொந்தமாக எடுக்கலாம், வாடகைக்கு தான் எடுக்கிறோம்.
அதுவும் ஆட்டோ வந்துட்டு நாங்கள் சொந்தமாக எடுக்க கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் சொல்லுவாங்க சொந்தமாக வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். மூடு.
ஸோ நாங்கள் சொந்தமாக வாங்க கிடையாது, வாடகைக்கு தான் எடுத்து ஓட்டுறோம்.
சொந் இருடி. முடிஞ்சளவு நாங்கள் வாடகைக்கு தான் எடுக்கிறோம். ஏன்னா இப்போதைக்கு எங்கள்கிட்ட கையில் காசு இல்லை. அதனால தான் நினைப்பீங்க சில பேர், என்னடா இவங்க பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறாங்க, டன்னு கணக்கு எடுக்கிற அது எடுக்கிறங்கிறாங்க, பணம் மட்டும் எப்படி வச்சுட்டு எடுக்காமல் இருப்பாங்க, பணம் இல்லாமல் எப்படி சரக்கு எடுப்பாங்க, பணம் வச்சுட்டு தானே ப ப வியாபாரம் பண்ணுவாங்க, இவங்ககிட்ட எப்படி பணம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து பணம் நாங்கள் முதலீடு போடுறதில்ல, நாங்கள் கொண்டு வந்து போடுறோம் இல்லைங்க. அவங்க வந்து நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் எங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, எங்கள் எங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் ஃபோன் பண்ணி சொன்னால் பணம் போட்டு விடுவாங்க. இப்போ வந்து ஒரு முப்பதாயிரம் வருதா, ஒரு ஐம்பதாயிரம் வருதா, ஃபோன் பண்ணி நாங்கள் சொல்லுவோம். சொன்னால் எங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விடுவாங்க. போட்டு விட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்து க்ளீனாக பண்ணி கை பார்த்து கொண்டு போய் அவங்கள்ட்ட சப்ளை பண்ணிடுவோம். அந்த எங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கைக்காக தான் பணம் போட்டு விடுவாங்க. அதுக்காக சொல்கிறேன், பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் பணம் அவங்ககிட்ட வாங்கிட்டு இல்லைங்க நாங்கள் சரக்கு கொண்டு வர சரக்கு கொண்டு ஏமாற்றக்கூடாது. அதனால் நாங்கள் வியாபாரம் இருந்தால் தான் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவோம், வியாபாரத்தை இருக்குன்னு இந்த மாதிரி பணம் போட்டு விடுன்னு சொல்லுவோம். பணம் போட்டு விடுவாங்க. அந்த இப்படி தான்
இன்றைக்கே கூட காலையில் சரக்கு பார்த்தாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது.
ரெடியாக இருக்குது,
பணம் போட்டு விட சொன்னங்காட்டி என்னோட அக்கௌண்ட்டில் போட்டு விட்டாங்க பணம். ஸோ இப்போ அவர் கிளம்பிட்டாரு, வியாபாரத்துக்கு கிளம்பிட்டார்.
கிளம்பியாச்சு இப்போ வியாபாரத்துக்கு. அதுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்துடலாம், சும்மா போகிறக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, அதுக்கு தான் வீடியோ எடுத்தலாம்னு எடுத்துகிட்டு இருக்கிறேன். முடிஞ்சாலும் எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க மக்களே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் வந்துட்டு நாங்கள் நல்ல கமெண்ட்டாக தான் எதிர்பார்க்குறோம். பேட் கமெண்ட் வந்தால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நாங்கள் சிந்திக்க மாட்டோம் அதை பற்றியெல்லாம்.
பேட் கமெண்ட் போடுறவங்க யோசனை பண்ணணும். முதல்ல அவங்க வந்து கரெக்டாக இருக்கிறாங்களா, அவங்க வந்து கரெக்டான ஆளுங்களா? நாங்களாவது தொழில் இந்த நாங்கள் ஒரு வியாபாரத்தை பண்ணிவிட்டு பார்ட் டைமாக இந்த யூடியூப் பண்ணி நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். ஆனால் இதுக்குன்னே பேட் கமெண்ட் போடுறதுக்குன்னே பொழப்புக்காகவே சுற்றிட்டு இருக்கானுங்க. அவனுக்காக சொல்கிறேன், தயவுசெய்து நீங்கள் இப்போ உங்களெல்லாம் நாங்கள் ஒரு ஆளாக மதிக்கிறதே இல்லை. முதல்ல அது தெரிஞ்சுக்கோ, உன்னையெல்லாம் ஒரு ஆளாக மதிக்கவே மாட்டோம் நாங்கள்.
ஆமாம்,
நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் எங்கள் சப்ஸ்கிரைபர் நல்ல சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கிறாங்க, அது போதும்.
அது போதும் எங்களுக்கு.
ஓகே, அவங்களுக்காக இந்த வீடியோ மக்கள்.
இன்னும் சில பேர் வந்துட்டு நல்ல நல்லா நம்ம வீடியோவை ரசிச்சு பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. சரி, ரசிச்சு பார்க்குறவங்களும் இருக்காங்க. அந்த ரசிச்சு பார்க்குறவங்கள விட நிறைய பேர் நம்ம வீடியோஸ்க்கு வெளியிலலாம் நல்ல ரெஸ்பான்ஸ் எனக்கு கிடைக்கிது. எங்கே போனாலுமே எனக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, ரோட்டில் போகிறவங்க வரவங்கெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் தராங்க. தெரிஞ்சவங்க சார், என்னோட சர்க்கிளில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே நல்ல
இன்னொன்று என்ன கேட்குறாங்கன்னா, என்ன யூடியூப் பண்ணுறீங்கன்னு சொன்னோன்னா யூடியூப்பில் எவ்வளோ வருமானம் வருதுன்னு கேட்குறாங்க. எடுத்தோன்னே வருமானம் வருதான்னு கேட்குறாங்க.
ம் எப்படி வரும்?
அது எப்படி வரும் மக்களே? நாலாயிரம் வாட்ச் அவர் வேணும், வந்தால் தான் உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும், உங்களுக்கே தெரியும். அதனால் எடுத்தோன்னே பணம் வருமானம் வராது. ரெண்டு மூணு வருஷம் கஷ்டப்பட்டால் தான் இந்த பயன் கிடைக்கும். அதனால் தயவுசெய்து அப்படி கேட்காதீங்க.
நம்ம வந்துட்டு வீடியோ போட்டுகிட்டே இருந்தால் தான் நம்மளை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ஸோ மக்களுக்குமே நம்மள மே நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நான் இடையில இடையில வீடியோவே எடுக்க முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால்
ரொம்ப சாரி எல்லாருக்குமே. எனக்கு என்னோடய சூழ்நிலை அப்படி. ஸோ எனக்கும் அந்த மூட்டையெல்லாம் ஏற்றி
லைவு லைவு கூட அதிகம் பண்ணுறதில்ல அவங்க.
மூட்டையை இவர் கூட போய் வியாபாரத்துக்கு போய் மூட்டை ஏற்றி
மூட்டை ஏற்றும் போது அந்த
ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வந்துட்டு எனக்கு வந்துட்டு வீங்கிருச்சு. ஸோ அந்த வழியில் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கேன்.
பல பிரச்சனைகளை சந்திச்சு தான் நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கூட வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
எங்கள் அப்பா அம்மா வயசானவங்க, அவங்களால முடியாது. அவங்களால உன்னி நம்ம அவங்களால வியாபாரம் பண்ணி நம்மளை சாப்பா நம்மளுக்கு வந்து அவங்க உதவி பண்ணுறது வந்து முடியாது.
நாங்கள் வந்துட்டு யாரையும் இப்படி கையேந்தி வாங்கி ப பொழைக்கணும்னு எங்களுக்கு அவசியமும் இல்லை. ஸோ எங்களுக்கு கையில் தொழில் இருக்குது, நாங்கள் அதை பார்த்து நாங்கள் படி பண்ணிப்போம்.
எங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட பணம் கொடுங்க முன்னோருக்கு சொல்லிக்கிறேன், என்னடா இதவே சொல்லிட்டு இருக்கான்னு நினைப்பீங்க. அப்படி சொல்ல கிடையாது. இது வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, முதல்ல புரிஞ்சுக்கு நான் சொல்கிறது. பணம் வந்து நான் கேட்க கிடையாது. எங்களுக்கு வந்து தொழிலை கொடுங்க. எங்களுக்கு ஒரு வியாபாரம் இருந்தால் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கள். இந்த மாதிரி தொழில் இருக்குது, இந்த மாதிரி பழைய இரும்பு இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது இருக்குது, பழைய பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். எங்களுக்கு அது மூலமாக எங்களுக்கு ஒரு ஒரு ரூபா லாபம் கொடுக்குறீங்களா, அப்படி கொடுங்க தான் கேட்குறோம். இல்லை என்றால் பரவாயில்ல, இல்லைன்னா பரவாயில்ல. எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, அது போதும். வேறு ஒன்றும் நான் கேட்கல. ஓகே மக்களே, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் சொல்லிவிட்டு எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லிவிட்டு விடைபெறுகிறோம்.
இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஆனால் எல்லாம் ஒரே வீடியோவில் பேச முடியாது.
பேசுகிறது இருக்குது, ஓவராக ஆகுது, டைம் ஓவராக ஆகுது சொல்லிட்டு தான் நாங்கள் முதல்ல முடிக்கிறோம்.
டைமு
ஓகே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாமா?
ஓகே பாய்.
பாய் மக்களே, பாய் பாய். நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.